அன்புக்குரிய மாணவர்களை அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்கக்கூடியது 12ஆம் வகுப்பு கணினி அறிவியல் பாடம் 14, பைத்தானில் C++ நிரல்களை இறக்கம் செய்தல். இந்த பாடத்தினுடைய இரண்டாவது பகுதியாக நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, C++ நிரலை தருவித்துக் கொள்வதற்கான பைத்தான் நிரல், அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, C++ நிரலை தருவித்துக் கொள்வதற்கான பைத்தான் நிரல் என்ன, ஓகே, எப்படி வந்து பைத்தானுக்குள்ள C++ வந்து நம்ம இம்போர்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதை பார்க்குறதுக்கு என்னென்ன மாடியூல், அதாவது கூர்நிலைகளெல்லாம் நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்குறோம். சரி வாங்க. இப்போ பைத்தான் பல கூர்நிலைகளை கொண்டுள்ளது. ஒரு சிக்கலான நிரலர்கள் பலதரப்பட்ட கூர்நிலைகளை தங்கள் வசதிக்கேற்ப பயன்படுத்திக் கொள்ள பைத்தான் அனுமதிக்கிறது. இப்பொழுது நாம் கற்றுக்கொள்ளவிருக்கும் பைத்தான் நிரல் அடிப்படை பைத்தான் நிரலில் நீங்கள் அறிந்திராத சில புதிய கட்டளைகளை கொண்டுள்ளது. இந்த அதிகாரத்தில் நிரல்கள் இரண்டு வெவ்வேறு மொழிகளின் ஒருங்கிணைப்பை பெற்றுள்ளதால் OS, SYS மற்றும் கெட்டாப் போன்ற கூர்நிலைகளை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். நோட் பண்ணிக்கோங்க. இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு வெவ்வேறு வகையான மொழிகளை வந்து நாம் ஒருங்கிணைக்கிறோம். ஓகே, அப்போ ஒருங்கிணைக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த OS, SYS, கெட்டாப்ட் அப்படிங்கிற கூர்நிலைகள் இந்த மாடியூல் வந்து நாம் பயன்படுத்த வேண்டும், தெரிவித்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, சரி, இப்போ கூறுநிலைனா என்ன அப்படிங்கிறதுக்கு விளக்கு கொடுக்குறாங்க. கூறுநிலை நிரலாக்கம் என்பது உங்கள் குறிமுறையை சிறு சிறு பகுதிகளாக பிரிப்பதற்கான மென்பொருள் வடிவமைப்பு நுட்பமாகும். நோட் பண்ணிக்கங்க. கூறுநிலைங்கிறது என்ன? மாடியூல். அதாவது உங்கள் குறிமுறையை சிறு சிறு பகுதிகளாக பிரிப்பதற்கான மென்பொருள் வடிவமைப்பு நுட்பம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும். அடுத்தது, இந்த பகுதிகள் கூர்நிலைகள் என்றழைக்கப்படுகிறது. இந்த பிரித்தலின் போது கூர்நிலைகள் என்றழைக்கப்படுகிறது. இந்த பிரித்தலின் போது கூர்நிலைகள் மற்ற பிற கூர்நிலைகள் மீது குறைந்த அளவிலோ அல்லது இல்லாமலோ சார்ந்திருப்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒரு மாடியூல் இன்னொரு மாடியூலோட என்ன இருக்கும், சார்ந்திருக்கும் அல்லது சார்ந்திருக்காமலும் இருக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நாம் வந்து மைண்டில் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, ஆமாம். வேறு வகையில் கூற வேண்டுமெனில் சார்பு நிலையை குறைத்தலே நோக்கமாகும். ஆமாம், ஒரு மாடியூல் இன்னொரு மாடியூலோட சார்ந்து இருக்கிறத குறைத்தல் தான் வந்து இதனுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, அடுத்தது, நாம் பைத்தானில் கூர்நிலைகளை எவ்வாறு உருவாக்குவோம்? பைத்தானில் கூற்றுகள் மற்றும் வரையறைகளை கொண்டுள்ள கோப்பு கூர்நிலை எனப்படுகிறது. நோட் பண்ணிக்கங்க இதையும். பைத்தானில் கூற்று மற்றும் வரையறைகளை கொண்டுள்ள அந்த பைலுக்கு நாம் என்ன சொல்கிறோம்? கூர்நிலை அப்படின்னு சொல்கிறோம். பைத்தான் குறிமுறையை கொண்டிருக்கும் கோப்பு எடுத்துக்காட்டாக factorial.py என்பதனை கூர்நிலை என்றும், ஃபேக்டோரியல் என்பது கூர்நிலையின் பெயரை குறிக்கும். நாம் கூர்நிலைகளை கையாளக்கூடிய ஒருங்கமைக்கப்பட்ட சிறிய கோப்புகளாக பிரித்து பயன்படுத்துகிறோம். மேலும் கூறுநிலை குறிமுறையின் மறுபயனாக்கத்தை வழங்குகிறது. ஆமாம், அந்த கூறுநிலை என்ன பண்ணுறது?
குறிமுறையினுடைய மறுபயனாக்கத்தை இது வழங்குகிறது அப்படின்னு சொல்லியிருக்குது. வெவ்வேறு நிரல்களை நாம் மிகுதியாக பயன்படும் செயற்கூறு வரையறைகளை நகலெடுப்பதற்கு பதிலாக அவற்றை ஒரு கூர்நிலையில் வரையறுத்து தெரிவித்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கிறாங்க. டெப் ஃபேக்ட் அப்படின்னு ஃபேக்ட் ஆஃப் என்னன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஒரு ஃபேக்ட் அப்படிங்கிற ஒரு செயற்கூறை வந்து வரையறுக்கிறாங்க. அதுக்கு என்னங்கிற ஆர்குமெண்ட் கொடுத்துருக்குது. எஃப் ஈக்குவல் டு 1ன்னு சொல்கிறாங்க. இஃப் கண்டிஷனில் n double equal to 0ங்கிறாங்க. Condition ட்ரூவாக இருந்தால் ரிட்டர்ன் 0 ரிட்டர்ன் பண்ணுறோம். அப்படி இல்லை அப்படின்னா எல்இப்பில் என் ஈக்குவல் டு 1ஆக இருந்தால் ரிட்டர்ன் 1. அது இல்லை அப்படின்னா எல்ஸ் கூட்டு என்ன உண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா for I in range 1, n plus 1, 1லேருந்து n plus 1, n value என்ன இருக்குதோ அது கூட ஒன்று என்ன ஆயிரும், ஆட் பண்ணி இன்க்ரிமெண்ட் பண்ணி அதை கால்குலேட் பண்ணுறோம். ஓகே, அதுக்கும் பிறகு இதை வந்து என்ன பண்ணிக்கிறாங்க, பெருக்கிக்கிறாங்க. F equal to F into I, எஃபோட ஐயை மல்டிபிள் பண்ணி எஃப்ல அசைன் பண்ணி அதுக்கு பிறகு பிரிண்ட் பண்ண சொல்லிக்கிற எப்போ. ஓகே, இப்போ 5 ஃபேக்டோரியல் 5 ஃபேக்டோரியல்னால் 120 அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ஆன்சர் கொடுக்கும். 5 ஃபேக்டோரியல் என்ன அர்த்தம், 1 பெருக்கல் 2 பெருக்கல் 3 பெருக்கல் 4 பெருக்கல் 5 அப்படின்னு சொல்லி அர்த்தம். இதில் ஃபேக்டோரியலுங்கிறது கூர்நிலையினுடைய பெயர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. ஓகே, சரி, அதுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க பாருங்க. பைத்தானில் கூர்நிலைகளை இவ்வாறு தெரிவித்துக் கொள்வது. பைத்தானில் எப்படி வந்து நாம் மாடியூலை இம்போர்ட் பண்ணுறது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஒரு கூர்நிலைக்குள் மற்றொரு கூர்நிலையின் வரையறைகளை தெரிவித்துக் கொள்ளலாம். ஒரு கூர்நிலைக்குள்ள மற்றொரு கூர்நிலையினுடைய வரையறை என்ன அப்படிங்கிறத நாம இம்போர்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி நாம் வந்து வரையறுத்து கொள்ளணும் அப்படின்னா அதுக்கு வந்து இம்போர்ட்டுங்கிற அந்த கீவேர்டை பயன்படுத்தணும். இம்போர்ட்டுங்கிற சிறப்பு சொல்ல கட்டாயம் பயன்படுத்தணும். அதாவது ஒரு கூர்நிலைக்குள்ள இன்னொரு கூர்நிலையை நாம் வந்து இம்போர்ட் பண்ணணும், தெரிவித்துக் கொள்ளணும்னா இம்போர்ட்டுங்கிற சிறப்பு சொல்லை பயன்படுத்த வேண்டும். நாம் முன்னதாக வரையறுத்த ஃபேக்டோரியல் என்ற கூர்நிலையை தெரிவித்துக் கொள்ள பைத்தான் தூண்டுகுறியில் கீழ்கண்டவாறு தட்டச்சு செய்வோம். இதில் பார்த்தீங்கன்னா இம்போர்ட் ஃபேக்டோரியல் கூர்நிலைக்குள் வரையறுக்கப்பட்ட செயற்கூறுகளை கூர்நிலையின் பெயரை பயன்படுத்தி அணுக முடியும். பாரு, கூர்நிலைக்குள் வரையறுக்கப்பட்ட ஒரு செயற்கூறை எதை பயன்படுத்தி நாம் அணுகலாம்? கூர்நிலையினுடைய பெயரை பயன்படுத்தி அணுகலாம். அப்போ செயற்கூறுகளை அணுக புள்ளி செயற்குறி பயன்படுத்தப்படுகிறது. அதாவது நிரலில் இருக்கக்கூடிய செயற்கூறுகளை நாம் ஆக்சஸ் பண்ணணும்னா அதுக்கு டாட் ஆபரேட்டர் பயன்படுத்தப்படுகிறது. ஓகே, அதுக்குண்டான சிண்டாக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. Module name dot function name. Okay, ஆமாம், ஃபேக்டோரியலுங்கிறது மாடியூல் நேம். டாட் ஆப்ரேட்டர் மூலமாக நம்ம ஃபங்க்ஷன் நேம் சொல்லி என்ன பண்ணலாம், அந்த ஃபங்க்ஷன் நேமை வந்து ஆக்சஸ் பண்ணலாம். அதைத்தான் இங்கே விளக்கு கொடுத்துருக்குறாங்க பாருங்க. செயற்குறியினுடைய அமைப்பு ஃபேக்ட்டுங்கிறது, டாட்டுங்கிறது புள்ளி செயற்குறி, ஃபேக்டோரியலுங்கிறது கூர்நிலையினுடைய பெயர் அப்படின்னு சொல்லியிருக்கு. அடுத்தது இன்னும் என்னென்ன வகையான கூர்நிலைகளெல்லாம் நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு பயன்படுத்தக்கூடியது பைத்தானில் SYS கூறுநிலை. இந்த கூறுநிலை வரிமொழி மாற்றியால் பயன்படுத்தப்படுகிறது. இதெல்லாம் நோட் பண்ணிக்கங்க, இதெல்லாம் 1 மார்க்கில் கேட்பாங்க. ஓகே, சிஸ் கூறுநிலை எவ்வாறு பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இது வந்து வரிமொழி மாற்றியால் சிஸ் கூறுநிலை பயன்படுத்தப்படுகிறது. சிஸ் டாட் ஆர்க்வி, ஆர்க்வினா ஆர்குமெண்ட் வேல்யூ அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகே, இப்போ சிஸ் டாட் ஆர்க்வி என்பது பைத்தான் நிரலுக்கு அனுப்பி வைக்கப்படும் கட்டளை வரி செயலுறுப்புகளின் பட்டியல். நோட் பண்ணிக்கங்க, இதெல்லாம் 1 மார்க்கில் கேட்பான். சிஸ் டாட் ஆர்க்வி, ஆர்குமெண்ட் வேல்யூன்னு அர்த்தம். ஆர்க்வின்னு என்ன அர்த்தம்? ஆர்குமெண்ட் வேல்யூ அப்படிங்கிறது என்னது? பைத்தான் நிரலுக்கு அனுப்பி வைக்கப்படும் கட்டளை வரி செயலுறுப்புகளின் பட்டியல் அப்படிங்கிறான். ஆமாம், பைத்தான் நிரலுக்கு அனுப்பி வைக்கக்கூடிய அந்த கட்டளை வரி செயலுறுப்பினுடைய அந்த லிஸ்ட் அப்படின்னு சொல்லிக்கிறான். ஆர்கிவி கட்டளை வரி உள்ளீட்டு வழியாக வரும் உருப்படிகள் அனைத்தையும் கொண்டிருக்கும். இந்த ஆர்கிவி கட்டளை வரி என்ன ஒரு உள்ளீட்டு வழியாக வரும் உருப்படிகள் அனைத்தையுமே இது வந்து கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அடிப்படையில் நிரலின் கட்டளை வரி செயலுறுப்புகளை கொண்ட ஒரு அணியாகுங்கிறான். ஆமாம், அடுத்து என்ன சொல்றா? இது அடிப்படையில் எப்படி இருக்குங்கிறா? நிரலின் கட்டளை வரி செயலுறுப்புகளை கொண்ட ஒரு அணி அரே அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, சிம்பிளாக அமைச்சுங்க. அதாவது இன்டர்பிரட்டரால் பயன்படுத்தக்கூடிய ஒன்று தான் சிஸ்ஸு, மறந்துடாதீங்க. Sys module. Sys dot argument value அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைத்தான் நிரலுக்கு அனுப்பி வைக்கக்கூடிய லிஸ்ட். ஓகே, செயலுறுப்பினுடைய லிஸ்ட்டை தான் என்ன சொல்கிறேன்னா சிஸ் டாட் ஆர்குமெண்ட் we அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து சிஸ் டாட் ஆர்குமெண்ட் வியை பயன்படுத்தி முதல்ல நீங்கள் சிஸ் கூறுநிலையை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். ஆமாம், சிஸ் டாட் ஆர்குமெண்ட் வேல்யூ பயன்படுத்தி என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு சிஸ் கூறுநிலையை தெரிவித்துக் கொள்ள வேண்டும், இம்போர்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. நோட் பண்ணிக்கணும் இதெல்லாம். முதல் செயலுறுப்பு சிஸ் டாட் ஆர்குமெண்ட் ஆஃப் 0 எப்பொழுதும் செயல்படுத்த வேண்டிய நிரலின் பெயராக இருக்கும். பாருங்க, சிஸ் டாட் ஆர்குமெண்ட் ஆஃப் 0 அப்படிங்கிறது இது எதனுடைய பெயராக இருக்கும்? நிரலினுடைய பெயர். எதனுடைய பெயர்? ப்ரோக்ராமுடைய பெயர். சிஸ் டாட் ஆர்குமெண்ட் ஆஃப் 1 அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நிரலுக்கு அனுப்பப்படும் முதல் செயலுறுப்பாகும். ஆமாம், இது வந்து C++ scope. இது நிரலுக்கு அனுப்பக்கூடிய முதல் செயலுறுப்பத்தை என்ன சொல்கிற? Sys dot argument of 1. Sys dot argument of 0னா ப்ரோக்ராமுடைய பெயர். ஆனால் சிஸ் டாட் ஆர்குமெண்ட் ஆஃப் 1னா நிரலுக்கு அனுப்பக்கூடிய முதல் செயலுறுப்பு. ஓகே, ஆமாம், ஒரு ப்ரோக்ராமுக்கு அனுப்பக்கூடிய அந்த ஃபஸ்ட் ஆர்குமெண்ட்டை தான் என்ன சொல்கிறான்னா சிஸ் டாட் ஆர்குமெண்ட் ஆஃப் 1 அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இங்கே ஒரு விளக்கம் கொடுத்துருக்குறாங்க பாருங்க. Main of system dot argument of 1 நிரல் கோப்பை உள்ளீட்டு, அதாவது நிரல் கோப்பையும் உள்ளீட்டு கோப்பினை பட்டியலாகவும் பெற்றுக்கொள்கிறது. ஆமாம், ஓகே, நிரல் கோப்பையும் பெற்றுக்கொள்ளும், உள்ளீட்டு கோப்பினை பட்டியலாக வந்து லிஸ்ட்டை வந்து பெற்றுக்கொள்ளும். ஆர்குமெண்ட் ஆஃப் 0 அனுப்பப்பட்ட தேவையில்லாத பைத்தான் நிரலை கொண்டிருக்கும். ஆர்குமெண்ட் ஆஃப் 0ங்கிறது என்ன? தேவையில்லாத பைத்தான் நிரலை கொண்டிருக்கும். ஏனெனில் டிஃபால்ட் மெயின் மூலக்குறிமுறையை குறிக்கும். டிஃபால்ட்டுங்கிறது என்னது? மெயினில் இருக்கக்கூடிய மூலக்குறிமுறையை குறிக்கும். செயல்படுத்த வேண்டிய கோப்பின் பெயரையும் குறிக்கும். ஆமாம், மூலக்குறிமுறையினுடைய பெயரையும் குறிக்கும், செயல்படுத்த வேண்டிய கோப்பினுடைய பெயரையும் குறிக்குங்கிற. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய மாடியூல் கூறுநிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா OS. ஆமாம், அதாவது ஆப்ரேட்டிங் சிஸ்டம். அடுத்து நாம் பார்க்கக்கூடியது என்னது? Operating system. பைத்தானில் இருக்கும் OS கூறுநிலை இயக்க முறைமையை சார்பு செயல்பாட்டுடன் பயன்படுத்துவதற்கான ஒரு வழிமுறையை வழங்குகிறது. நோட் பண்ணிக்கங்க. இந்த OS கூறுநிலை இயக்க முறைமை, ஆப்ரேட்டிங் சிஸ்டம், அதைத்தான் இங்கே வந்து OS அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னது? இந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தோட இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு வழிமுறையை தான் என்ன சொல்கிறா, இந்த OS module அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, இது பைத்தான் இயங்கிக் கொண்டிருக்கும் போது விண்டோஸ் இயக்க முறைமையுடன் OS கூறுநிலை ஊடாட அனுமதிக்கும் செயற்கூறு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பைத்தான் இயங்கிக் கொண்டிருக்கும் போது விண்டோஸ் இயக்க முறைமையோட வந்து OS கூறுநிலையை ஊடாட என்னென்ன செயற்கூறுகளெல்லாம் வந்து அனுமதிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா OS.system. ஆமாம், இது வந்து செயல்தளத்தில் C++ தொகுத்தலுக்கான கட்டளையை இயக்கும். இது என்ன வேண்டும்? C++ தொகுத்தலுக்கான கட்டளையை இயக்கும். இப்போ C++ நிரல் என்ன பண்ணோம்? நாம கம்பைல் பண்ணணும். அதற்குண்டான கட்டளை இயக்கக்கூடிய வேலை எது செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த OS.system அப்படிங்கிற ஃபங்க்ஷன் இந்த வேலையை செய்யும். C++ நிரலை தொகுக்க G++ தொகுப்பி செயல்படுத்தப்பட வேண்டும். பாருங்க, நம்ம வந்து C++ நிரலை வந்து நம்ம கம்பைல் பண்ணுறோம்னா எதை செயல்படுத்தணும்? G++ங்கிற கம்பைலர் செயல்படுத்தணும். அப்போ G++ compiler செயல்படுத்தணும்னா ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணியிருக்கணும்? MinGW அப்படிங்கிறத என்ன பண்ணியிருக்கணும்? அந்த இன்டர்பேஸ் வந்து நாம் நம்மளுடைய சிஸ்டத்தில் இன்ஸ்டால் பண்ணியிருக்க வேண்டும். ஓகே, சரி, அடுத்தது பாருங்க மாணவர்களே, கீழே ஒரு விளக்கு கொடுத்துருக்குறாங்க பாருங்க. OS.system of G++ plus variable name 1 mode plus variable name 2 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஓகே, ஆமாம், OS.system நாம் என்ன பார்த்தோம்? இது வந்து C++ தொகுத்தல் கட்டளை இயக்கக்கூடிய என்ன ஒரு செயற்கூறு அப்படின்னு சொல்லி நாம் பார்த்தோம் அதைய. சரி, இப்போ இதில் G++ங்கிறது கம்பைலர். ஆமாம், இந்த கம்பைலரை இன்வோக் பண்ணி வேரியபிள் நேம் 1ங்கிறது C++னுடைய ஃபைல். ஓகே, அதை எக்ஸிக்யூட் பண்ணி வரக்கூடிய அவுட்புட்டை, இது என்ன மோடில் இருக்குதுன்னா அவுட்புட் மோடுங்கிறது இன்புட் அவுட்புட், ஒரு ஹைப்பன் சிம்பிள் போட்டிருக்கும். அதையே வேரியபிள் நேம் 2ங்கிறது எக்ஸிக்யூட்டபிள் ஃபைல். ஓகே, அந்த எக்ஸிக்யூட்டபிள் ஃபைலில் ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய வேலையை செய்யும். அப்போ இது எல்லாமே வந்து சரங்களாக வரையறுத்திருக்குது. இந்த சரங்களெல்லாம் இணைக்கிறதுக்காகத்தான் இங்கே என்ன குறி பயன்படுத்தப்பட்டிருக்கிறதுனா ப்ளஸ் செயற்குறி இந்த இடத்துலலாம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஓகே, சரி, இது என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்க்கலாம். OS.system, இது OS கூறுநிலையில் வரையறுக்கப்பட்டுள்ள சிஸ்டம் ஆஃப் செயற்கூறு. இது சிஸ்டம்ங்கிறது என்னது? OS கூறுநிலை வரையறுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சிஸ்டம் ஃபங்க்ஷன்.
G++ இது விண்டோஸ் இயக்க முறைமையில் C++ நிரலை தொகுப்பதற்கான ஒரு கம்பைலர். ஆமாம், விண்டோஸ் ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தில் C++ நிரலை கம்பைல் பண்ணுறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு கம்பைலர் தான் என்ன? G++. Variable name 1 .cpp என்ற நீட்டிப்பு இல்லாமல் C++ கோப்பின் பெயர் சர வடிவமைப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கும். இது எப்படி இருக்குங்கிற அந்த வேரியபிள் ஒன்றுங்கிறது இது C++ file name, இது எக்ஸ்டென்ஷனோட இருக்காது. அடுத்தது மோடு, என்ன முறைமை, இது உள்ளீடா வெளியீடா அப்படிங்கிறது குறிக்கூடியது. உள்ளீட்டு பாங்கில் இருக்குதா வெளியீட்டு பாங்கில் இருக்குதா அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த இடத்துல ஒரு ஹைப்பன் போட்டாயினா இன்புட் மோடில் இருக்குதுன்னு அர்த்தம், ஒரு ஹைப்பன் போட்டு ஓனா அவுட்புட் மோடில் இருக்குதுன்னு சொல்லி அர்த்தம். ஓகே, இது நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து வேரியபிள் நேம் 2, இது .exe file என்ற நீட்டிப்பு இல்லாமல் இயங்கும் இயக்க கோப்பு பெயர் சர வடிவமைப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கும். இது வந்து .exங்கிற எக்ஸ்டென்ஷனில் இதுவும் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு எடுத்துக்காட்டு இங்கே கொடுத்துருக்குறாங்க பாருங்க. os.system அப்படிங்கிறது அந்த ஃபங்க்ஷனை பயன்படுத்திக்கிறாங்க. அடுத்து G++ங்கிற இந்த கம்பைலரை இன்வோக் பண்ணுறாங்க. இன்வோக் பண்ணிட்டு C++ ஃபைலை என்ன பண்ணுறாங்க, கம்பைல் பண்ணி வரக்கூடிய அவுட்புட்டை எக்ஸிக்யூட்டபிள் ஃபைல் EXE ஃபைலில் வந்து ஸ்டோர் பண்ணுறாங்க. ஓகே, அதைத்தான் வந்து என்னது இந்த ஃபங்க்ஷன் மூலமாக செயல்படுத்திக்கிறாங்க. இந்த சிஸ்டம் அப்படிங்கிற ஃபங்க்ஷனுக்குள்ள C++ங்கிற கம்பைலர் இன்வோக் பண்ணுறோம். அடுத்து C++ ஃபைலை கம்பைல் பண்ணுறோம். அதில் வரக்கூடிய அவுட்புட் என்ன பண்ணுற, EXE ஃபைலில் ஸ்டோர் பண்ணுறோம். ஓகே, பாருங்கள், C++ தொகுப்பான் CPP file என்ற கோப்பினை தொகுக்கும். பாருங்கள். ஓகே, ஆமாம், அதாவது ஹைப்பன் ஓங்கிறது அவுட்புட். இது என்ன பண்ணுறது, சென்ட் டு எக்ஸிக்யூட்டபிள் ஃபைல். என்ன பண்ணிடு, இது EXE ஃபைலுக்கு வந்து சென்ட் பண்ணிடும். இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வைத்துக்கொள்ள வேண்டும் மாணவர்களே, இதெல்லாம் இம்பார்ட்டன்ட். ஆமாம், அடுத்தது OS.system செயற்கூறில் ப்ளஸ் என்பது அனைத்து சரங்களும் ஒரே சரமாக இணைக்கப்பட்டு பட்டியலாக அனுப்பப்படுகிறது. ஆமாம், இதில் பார்த்தீங்கன்னா கம்பைல் பண்ணி அந்த C++ file வரக்கூடிய வெளியீட்டை என்ன பண்ணும், எக்ஸிக்யூட் ஃபைலுக்கு மாற்றும். அதை செய்யக்கூடியது எல்லாமே இந்த ப்ளஸ் செயற்குறி. அடுத்தது பைத்தானில் ஹெட்டாப்ட் கூர்நிலை. அடுத்தது என்ன பயன்படுத்துகிறாங்க பார்த்தீங்கன்னா ஹெட்டாப்ட்டுங்கிற மாடியூலை பயன்படுத்துகிறாங்க. பைத்தானில் ஹெட்டாப்ட் கூர்நிலை கட்டளை வரி தேர்வுகளையும் செயலுறுப்புகளையும் பிரித்தெடுக்க உங்களுக்கு உதவும். இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. ஆமாம், இது என்ன பண்ணுன்னா பார்ட்ஸ் பண்ணும், ஸ்பிளிட் பண்ணும். ஆமாம், இது என்ன பண்ணுன்னா கட்டளை வரி தேர்வுகளையும் செயலுறுப்புகளையும் பிரித்தெடுக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடியது. இந்த கூர்நிலை கட்டளை வரி செயலுறுப்பை பிரித்தெடுத்தலை செயல்படுத்த செயற்கூறுகளை வழங்குகிறது. இந்த கட்டளை வரி செயலுறுப்புகளை ஸ்பிளிட் பண்ணுறதுக்குண்டான ஃபங்க்ஷனெல்லாம் இது வந்து நம்மளுக்கு கொடுக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹெட்டாப் டாட் ஹெட்டாப் வழிமுறை. ஆமாம், ஒரு மெத்தடை பயன்படுத்துகிறாங்க, ஒரு வழிமுறை, ஒரு ஃபங்க்ஷனை பயன்படுத்துகிறாங்க.
இந்த வழிமுறை கட்டளை வரி தேர்வுகளையும் செயலுறுப்புகள் பட்டியலையும் பிரித்தெடுக்கும். ஆமாம், இது என்ன வேண்டும்? கட்டளை வரி தேர்வுகளையும் செயலுறுப்புகளையும் செயலுறுப்புகளுடைய பட்டியலையும் என்ன பண்ணுது? பிரித்தெடுக்கும். ஓகே, ஆமாம், இதற்குண்டான சிண்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஆப்ஸ் ஆர்க்ஸ் அப்படிங்கிற இரண்டுமே வந்து என்னது ஒரு வேரியபிள் அப்படின்னு சொல்லி நாம் வைத்துக்கொள்ளலாம். Equal to head of dot head ஆப்ங்கிற ஃபங்க்ஷனில் argument value options long options அப்படிங்கிறதெல்லாம் நாம் இங்கே செயல்படுத்தியிருக்குது. ஓகே, சரி, இப்போ ஆர்குமெண்ட் வேல்யூ இது பிரிக்கப்பட வேண்டிய செயலுறுப்பின் மதிப்புகளின் பட்டியலை குறிக்கும். நோட் பண்ணிக்கங்க, இது பிரிக்கப்பட வேண்டிய செயலுறுப்பின் மதிப்புகளின் பட்டியலை குறிக்கும். அடுத்தது ஆப்ஷன்ஸ், இது பைத்தான் நிரல் உள்ளீடு அல்லது வெளியீட்டிற்கான தேர்வு எழுத்துக்களின் சரமாகும். ஆப்ஷன்ஸ் என்னது? பைத்தான் நிரலில் வந்து உள்ளீடா வெளியீடு அப்படின்னு சொல்லக்கூடியது. ஓகே, மோடு இன்புட்டா அவுட்புட்டான்னு சொல்லக்கூடியது. அந்த இன்புட் அவுட்புட் ஒட்டி என்ன இருக்கணும்? கோலன் வந்து இருக்கணும். இது வந்து என்ன மோடில் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த கோலன் இருக்கக்கூடியது என்ன மோடு அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்து லாங் ஆப்ஷன், இது இந்த அளப்புரு சரங்களின் பட்டியலுடன் செலுத்தப்படுகிறது. இந்த அளப்புரு சரங்களின் பட்டியலுடன் செலுத்தப்படுகிறது. லாங் ஆப்ஷனின் செயலுறுப்பை தொடர்ந்து ஈக்குவல் என்ற சமக்குறி இடம்பெற வேண்டும். லாங் ஆப்ஷனை தொடர்ந்து என்ன இடம்பெறணுங்கிறா? சமக்குறி இடம்பெறணும். நம்முடைய நிரலில் C++ கோப்பின் பெயர் சரமாக செலுத்தப்படும். மேலும் அது ஒரு உள்ளீட்டு கோப்பு என்பதையும் குறிக்க அதனுடன் ஐ என்ற தேர்வும் செலுத்தப்பட வேண்டும். நம்ம இன்புட் மோடில் சொல்கிறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? கோப்பின் பெயர் சரமாக செலுத்தப்பட்ட பிறகு நாம் ஐங்கிற அந்த தேர்வையும் சொல்லணும். ஓகே மாணவர்களே, என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிட்டிங்களா? இப்போ ஆர்குமெண்ட் வீணா என்னென்னு தெரிஞ்சிருப்பீங்க. ஆப்ஷன்ஸில் இங்கே ஆர்குமெண்ட் விங்கிறது வேல்யூ, ஆப்ஷன்ஸுங்கிறது மோடு. ஓகே, ஆமாம், இங்கே அடுத்த ஆப்ஷன்ஸ் லாங் ஆப்ஷன் பொறுத்த வரைக்கும் அது வந்து சமக்குறியோட தான் இடம்பெற வேண்டும். ஆமாம், அதில் வந்து கோப்பின் பெயர் சரமாக வந்து செலுத்தப்படும், என்ன மோடில் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லணும். ஓகே, ஃபைல் நேமத்தை இந்த இடத்துல ஆப்ஷன்ஸ் லாங் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது ஹெட் ஆஃப் ஃபங்க்ஷனில் method return value consisting of two elements அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, ஆமாம், இந்த ரெண்டு எலிமெண்ட், அதாவது method returns value consisting of two elements, வழிமுறை இரண்டு உறுப்புகளை கொண்டுள்ள மதிப்புகளை திருப்பி அனுப்பும். இவை ஒவ்வொன்றும் தனித்தனியாக ஆப்ஸ் மற்றும் ஆர்க்ஸ் என்ற இரண்டு வெவ்வேறு பட்டியலில் சேமிக்கப்படும். ஆமாம், இங்கே அனுப்பக்கூடிய மதிப்புகள், ரிட்டர்ன் பண்ணக்கூடிய மதிப்பு ஆப்ஸ் ஆர்க்ஸ்ங்கிற லிஸ்ட்டில் வந்து சேமிக்கப்படும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஓகே, ஆமாம், தென் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆப்ஸ் பாங்கு பாதை போன்ற பிரிக்கப்பட்ட சரங்களின் பட்டியலை கொண்டிருக்கும். நோட் பண்ணிக்கங்க, இந்த ஆப்ஸ் அப்படிங்கிற இந்த மோடு அந்த ஃபைலினுடைய பாத் மற்றும் பிரிக்கப்பட்ட சரங்களை, அதாவது ஸ்பிளிட் பண்ண அந்த சரங்களுடைய பட்டியலை கொண்டிருக்கக்கூடியதுதான் என்ன சொல்றா?
ஆப், அதாவது ஆப்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அடுத்தது ஆர்க்ஸ் அப்படின்னா தவறான பாதை அல்லது பாங்கின் காரணமாக பிரிக்கப்பட முடியாத எந்த ஒரு சரத்தையும் பட்டியலையும் கொண்டிருக்கும். இந்த ஆர்க்ஸில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் தவறான பாத் நேம் கொடுக்கறது, அதே மாதிரி பிரிக்கப்பட முடியாத அந்த பட்டியல். ஓகே, ஆமாம், ஸ்பிளிட் பண்ண முடியாத பட்டியல், இதெல்லாம் எதில் தான் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்க்ஸில் இருக்கும். மறந்துடாதீங்க மாணவர்களே, நீங்கள் இந்த சிண்டாக்ஸை வச்சு நீங்கள் நோட் பண்ணிக்கணும். அதாவது இந்த ஆப்ஸில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது பாத், அதாவது பாதை, ஆமாம், பிரிக்கப்பட்ட சரங்களின் பட்டியலை கொண்டிருக்கும். அது என்ன மோடு, அதனுடைய பிரிக்கப்பட்ட சரம் ஸ்பிளிட் பண்ண ஸ்ட்ரிங்கினுடைய லிஸ்ட்டு கொண்டு இருக்கும். ஆர்க்ஸ் அப்படின்னா நம்ம வந்து தப்பாக ஒரு பாத்து கொடுக்குறோம் அப்படின்னாலும் அது ஆர்க்ஸில் தான் ஸ்டோர் ஆகும். அதே மாதிரி பிரிக்கப்பட முடியாத ஒரு சரத்தினுடைய லிஸ்ட்டாக இருந்தாலும் அது ஆர்க்ஸில் தான் ஸ்டோர் ஆகும். இதை மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கங்க. ஹெட்டாப்ட் வழிமுறையில் மூலசரங்களை பிரித்தெடுக்கும் போது பிழை ஏதும் இல்லாவிட்டால் ஆர்க்ஸ் வெற்று அணியாக அமையும். இதெல்லாம் நோட் பண்ணிக்கங்க. ஹெட்டாப்ட் வழிமுறையின் மூலம் சரங்களை நாம் வந்து ஸ்பிளிட் பண்ணும்போது என்னாகும், அதில் எந்த மிஸ்டேக் இல்லைன்னா என்னாகும், அந்த ஆர்க்ஸில் ஒரு வெற்றணியாகத்தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் 1 மார்க்கில் கேட்பாங்க, நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, நாம் அந்த ஹெட்டாப்ட் ஃபங்க்ஷனை பொறுத்த வரைக்கும் ஆப்ஸ் ஆர்க்ஸ் அப்படிங்கிற இரண்டு லிஸ்ட் அதில் இடம்பெற்றிருக்கும். ஓகே, நோட் பண்ணிக்கங்க. அடுத்த மாணவர்களே என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா opts comma args equal to hetopt dot hetopt argument value comma I colon I file equal to அப்படின்னு சொல்லியிருக்குது. ஓகே, ஹெட்டாப்ட் அப்படிங்கிறது அந்த கூறுநிலை, அதில் ஹெட்டாப்ட்டுங்கிற ஃபங்க்ஷனில் ஆர்குமெண்ட் வேல்யூ கொடுத்துருக்குறோம். அதேமாதிரி ஐங்கிறது என்ன மோடு, இன்புட் மோடு. அதேமாதிரி ஐ ஃபைலுங்கிறது இன்புட் ஃபைல், அதைத்தான் இந்த இடத்துல சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, ஐங்கிறது என்ன மோடு அப்படின்னு சொல்லக்கூடியது. அதுக்கடுத்தது என்ன சொல்லியிருக்கிறா, ஐ ஃபைல் அப்படிங்கிறது ஃபைலினுடைய பெயர், இன்புட் ஃபைலினுடைய பெயர் தான் இங்கே இந்த இடத்துல என்ன சொல்கிறா, ஐ ஃபைல் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். இன்புட் ஃபைலினுடைய பாத் அதை குறிக்கக்கூடியது. ஐங்கிறது இன்புட் மோட். இதெல்லாம் நோட் பண்ணி வைத்துக்கோங்க. அடுத்தது வேர் ஆப்ஸ் கண்டெய்ன்ஸ். இந்த ஆப்ஸில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னா இன்புட் மோடு இருக்கும், அதே மாதிரி பாத்தினுடைய பெயர் இருக்கும். அதை ஏற்கனவே நாம் சொன்னோம், என்ன மோடு, பாதையினுடைய பெயர். ஓகே, இதில் சி கோலனில் பைத்தான் ப்ரோக்ராமில் P4 அப்படிங்கிறது அந்த ஃபைலினுடைய பாத் நேம். அதுக்கு அடுத்தது ஹைப்பன் போட்டாயினா இது வந்து என்னது மோடு, என்ன மோடு, இன்புட் மோடு. ஓகே, ஆமாம். அதே மாதிரி இதில் ஐபைல் அப்படிங்கிறது இதனோட கோப்பினுடைய முழுமையான பாதையினுடைய பெயர், அதை இந்த இடத்துல சொல்லிக்கிறாங்க. இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, சரி. அடுத்தது மாணவர்களே பைத்தானில் அடிப்படை கூர்நிலைகளை பட்டியலையும் அவை எதற்காக பயன்படுத்தப்படுகிறது என்பதை நீங்கள் சரிபார்த்து கொள்ள முடியும். இந்த கோப்பில் பைத்தானில் நீங்கள் நிறுவியிருக்கும் அமைவிடத்தில் லைவ் கோப்புறையில் இருக்கும் C++ நிரலை ரேப் செய்வதற்கான மேலும் சில கட்டளைகள். ஆமாம், அதாவது C++ நிரலை மறுபடியும் வந்து என்னது இம்போர்ட் பண்ணுறதுக்கான சில கட்டளைகள் எல்லாம் கொடுத்துருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. Some more commands for wrapping C++ code. If double underscore name double underscore double equal to double underscore main double underscore. இப்போ இது கரெக்டாக சரியாக இருந்தால் எந்த ஃபங்க்ஷன் வந்து அழைக்கப்படும்? மெயின் ஃபங்க்ஷன் அழைக்கப்பட்டு அதுக்கு என்ன வேல்யூ கொடுக்குற? Sys dot argument value of 1 அப்படிங்கிற மதிப்பு இந்த இடத்துல கொடுக்குறோம். ஓகே, சரி, இதெல்லாம் வந்து நம்ம இந்த 1 கோலன் வச்சு கொடுக்குறதெல்லாம் நம்ம ஸ்லைசிங், அதாவது நம்ம 8th சாப்டரில் அதை பற்றி நாம் பார்த்துருக்குறோம். ஓகே, 1 கோலன்னா 1லேருந்து அந்த லிஸ்ட்டில் கடைசி வரைக்கும் மதிப்புகளை எடுத்துக்கும். ஓகே அப்படின்னு அர்த்தம். சரி, double underscore name double underscore a special variable in Python. ஆமாம், இது வந்து ஒரு ஸ்பெஷல் வேரியபிள் பைத்தானுக்கு. பைத்தானில் மெயின் செயற்கூறு இல்லை என்பதால் வரிமொழி மாற்றிக்கு பைத்தான் நிரலை இயக்குவதற்கான கட்டளையை கொடுக்கும்போது 0 நிலையில், அதாவது 0 லெவல் உள்தள்ளப்பட்ட குறிமுறை இயக்கப்பட வேண்டும். நோட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பைத்தானில் பொறுத்த வரைக்கும் ஏன்னா என்ன சொல்கிறான், மெயின் செயற்கூறு இல்லை. பைத்தானுக்கு வந்து மெயின் செயற்கூறு கிடையாது. C++க்கு மெயின் செயற்கூறு இருக்குது. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். C++ பொறுத்த வரைக்கும் மெயின் செயற்கூறு தான் ஃபஸ்ட்டு வந்து இயக்கப்படும். அதுக்குள்ள தான் வந்து நிரலினுடைய கட்டளைகள் எல்லாம் அடங்கி இருக்குது அப்படின்னு எல்லாம் பார்த்தோம். ஆனால் பைத்தான் பொறுத்த வரைக்கும் இதுக்கு மெயின் செயற்கூறு கிடையாது. ஆனால் இதில் ஃபஸ்ட்டு எதுதான் இயக்கப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைத்தான் நிரலில் 0 பேஸில் இன்டென்ட்டில் இருக்கக்கூடிய அந்த குறிமுறை தான் வந்து ஃபஸ்ட்டு இயக்கப்படும். ஓகே, இன்டென்ட் இல்லாமல் இருக்கக்கூடிய நிரல் பகுதிகள் தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இயக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்குது. இருப்பினும் வரிமொழி மாற்றி இதனை செய்வதற்கு முன் சில சிறப்பு மாறிகளை வரையறுத்துக் கொள்ளும். Double underscore name double underscore என்பது அத்தகைய சிறப்பு மாறி. இந்த 0 பேஸில் இருக்கக்கூடிய அந்த பைத்தான் நிரலை இயக்கிறதுக்கு முன்னாடி இது சிறப்பு மாறி வந்து வரையறுத்து கொள்ளும் அப்படிங்கிற டபுள் அண்டர் ஸ்கோர் நேம் double under ஸ்கோருங்கிறது ஒரு என்னது ஸ்பெஷல் வேரியபிள். தானமேவாக கோப்பின் பெயரை இருத்திக் கொள்ளும். இது என்ன அப்படின்னா டிஃபால்ட்டாகவே ஒரு ஃபைலினுடைய நேமை வந்து இது ஸ்டோர் பண்ணி வைத்துக்கொள்ளும். ஓகே, அதற்காக இதைய கொடுத்துருக்குறாங்க. மூலக்கோப்பு முதன்மை நிரலாக இயக்கப்படுமேயானால் வரிமொழி மாற்றி double underscore name double underscore மாறிக்கு மெயின் என்ற மதிப்பினை அமைத்து கொடுக்கும். மறந்துடாதீங்க, மூலக்கோப்பு முதன்மை நிரலாக இயக்கப்பட்டால் மூலக்கோப்பு சோர்ஸ் கோடு வந்து ஃபஸ்ட் நாம் இயக்கணும் அப்படின்னா என்னாகும், அதற்கு வந்து மெயின்கிற மதிப்பினை நேம்ங்கிற மாதிரிக்கு வந்து அசைன் பண்ணிக்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நோட் பண்ணிக்கங்க. அப்போ மெயின்கிறப்ப அந்த மதிப்பு எங்கே அசைன் ஆகும், நேமுங்கிற அந்த வேரியபிளில் அசைன் ஆகும். அதை இந்த இடத்துல சொல்கிறான். Double underscore name double underscore என்பது தற்போதைய கூர்நிலையை மதிப்பீடு செய்யும் ஒரு உள்ளிணைந்த மாறியாகும். ஆமாம், double underscore double underscore name என்பது தற்போதைய கூர்நிலையை மதிப்பீடு செய்யக்கூடிய ஒரு உள்ளிணைந்த மாறி. ஆமாம், அதைத்தான் சொல்கிறேன். என்ன சொல்கிற, ஒரு உள்ளிணைந்த மாறி அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல சொல்ல வரேன். நோட் பண்ணிக்கங்க, இதையெல்லாம் பில்ட் இன் வேரியபிள் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, தற்போதைய ஸ்கிரிப்ட் தானாக இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை சோதிக்கப்படுகிறது. உதாரணத்துக்கு பின்வரும்வற்றை நோக்குங்கள். ஆமாம், இப்போ if double underscore name double underscore equal to double underscore main double underscore. இப்போ இந்த நிபந்தனை சரியாக இருந்தால் எது இயக்கப்படும்? மெயின் ஃபங்க்ஷன் இயக்கப்படும். இயக்கப்பட்டு அதுக்கு வேல்யூ அனுப்பி வைக்கப்படும். கட்டளை வரியில் பைத்தான் நிரல் தானே முதல் செயல்பட போகிறது என்றால் டபுள் அண்டர்ஸ்கோர் மெயின் டபுள் underscore அந்த பைத்தான் நிரலின் பெயரை கொண்டிருக்கும். மேலும் பைத்தானில் சிறப்பு மாறியான டபுள் அண்டர்ஸ்கோர் நேம் டபுள் underscore என்பதன் பைத்தான் நிரலின் பெயரை கொண்டிருக்கும். இது என்ன பண்ணும்? பைத்தானுடைய பெயரை வந்து நேம் வந்து கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பைத்தானின் சிறப்பு மாறியான double underscore name double underscore என்பது பைத்தான் நிரலின் பெயரை கொண்டிருக்கும். நிபந்தனை சரியெனில் அது மெயின் அழைக்கப்பட்டு C++ கோப்பினை செயலுறுப்பாக அனுப்பி வைக்கப்படும். இந்த நிபந்தனை சரியாக இருந்தால் மெயின் ஃபங்க்ஷனை கால் பண்ணிட்டு C++ கோப்பினை என்ன பண்ணும்? ஒரு செயலுறுப்பாக வந்து அனுப்புவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். இதை இந்த இடத்துல பேராகிராஃபில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாங்க. இதில் சிஸ்டம் டாட் ஆர்குமெண்ட் ஆஃப் 1 கோலன் அப்படின்னா ஒன்றாவது மதிப்பிலிருந்து கடைசி மதிப்பு வரைக்கும். ஓகே, ஆமாம், கோப்பு பெயர் அனைத்தையும் பெறவும். சிஸ்டம் டாட் ஆர்குமெண்ட் ஆஃப் 0னா ஸ்கிரிப்ட் நேம், பைத்தானுடைய நிரல். ஓகே, ஸ்கிரிப்ட் நேம் தான் இதில் இடம்பெற்றிருக்கும். ஆமாம், இது வந்து நீங்கள் பாடம் 8ல் வந்து படித்தது வந்து நினைவு கொள்ளுங்க. ஸ்ட்ரிங் ஸ்லைசிங் வந்து ஞாபகப்படுத்த சொல்கிறேன். ஓகே, நம்ம ரேஞ்சில் நம்ம இதை பயன்படுத்தியிருப்போம். அடுத்தது மாணவர்களே, பாய்வு கட்டுப்பாட்டு கூற்றுகளை கொண்ட C++ நிரல்களை இயக்கும் பைத்தான் நிரல். அதாவது பாய்வு கட்டுப்பாட்டு கூற்றுகளை கொண்ட C++ நிரல்களை இயக்கும் பைத்தான் நிரல் என்ன அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. நாம் இப்பொழுது ஒரு C++ குறிமுறையை படித்து இயக்கி அதன் தீர்வை கண்டறிய ஒரு சோதனை நிரலை எழுதலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது பாலின்ட்ரோமா இல்லையா அப்படிங்கிறத பற்றி நிரல் கொடுத்துருக்குறாங்க. அதில் ஒரு 4 ஸ்டெப் வந்து இதில் ஃபாலோ பண்ணுறாங்க. உள்ளீடு செய்யப்பட்ட எண் பேலின்ட்ரோமா இல்லை என சோதிக்கும். C++ நிரலை நோட்பேடில் தட்டச்சு செய்து poly.cpp என்று சேமிக்கவும். இதில் poly.cpp, okay, இந்த இடத்துல அண்டர் ஸ்கோர் போட்டிருக்கணும், டாட்னே கொடுத்துட்டாங்க. ஓகே, நீங்கள் இதை எடுத்துகிட்டு சேவ் பண்ணாலும் ஓகே, poly.cppன்னு கொடுத்தாலும் போதுமானது. பைத்தான் நிரலை தட்டச்சு செய்து poly.py என்று சேமிக்கவும். அதே மாதிரி நோட்பேடில் பைத்தான் நிரல் டைப் பண்ணி poly.pyன்னு சேவ் பண்ணணும். அதே மாதிரி C++ நிரலை நோட்பேடில் டைப் பண்ணி poly.cppங்கிற எக்ஸ்டென்ஷனில் சேவ் பண்ணணும். இது உங்களுக்கு ஃபஸ்ட்டு பகுதியிலேயே இதை பற்றி நான் சொல்லியிருக்கிறேன். ரன் முனையத்தை ரன் டெர்மினல் கிளிக் செய்து கட்டளை சாளரத்தை திறக்கவும். python.poly.py. பாருங்க, இதில் python.poly.py, அதாவது பைத்தானுடைய ஃபைல் நேம் கொடுக்கணும். அதுக்கு பிறகு என்ன மோடில் இன்புட்டாக கொடுக்குறீங்கிறத சொல்லணும்.
ஹைப்பன் ஐ இன்புட் கொடுக்கக்கூடியது. பாலி அப்படிங்கிறது சிபிபி, அதாவது C++ file name. இதுக்கு வந்து எக்ஸ்டென்ஷனை கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. சரி, இது எப்படி இயங்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. இந்த நிரல் ஏற்கனவே நான் உங்களுக்கு இயக்கி காமிச்சேன். சரி, இதை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஓகே, அடுத்தது நம்ம பைத்தான் நிரலை உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, நம்ம C++ நிரலை இந்த நிரலை வந்து ஏற்கனவே முதல் பகுதியில் பார்த்துட்டோம். இப்போ பைத்தான் நிரலை நம்ம எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ import sys comma OS comma head opt, அதாவது நம்ம C++ பைத்தானுக்குள்ள இம்போர்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த மூணு மாடியூலையும் நம்ம இம்போர்ட் பண்ணணும், தெரிவிக்கணும். சிஸ், ஓஎஸ், ஹெட்டாப்ட் அப்படிங்கிற மூணையுமே நம்ம என்ன பண்ணணும், இம்போர்ட் பண்ணணும். ஓகே, மறந்துடாதீங்க. அடுத்தது மெயின் ஃபங்க்ஷனை டிஃபைன் பண்ணுறேன். டெப் அப்படிங்கிற கீவேர்டு மூலமாக மெயின் ஃபங்க்ஷனை வரையறுத்துட்டு ஆர்குமெண்ட் வேல்யூ அதில் கொடுத்துருக்குறான். இப்போ இந்த இரண்டு வரிகளுமே வந்து ஜீரோ பேஸ் இன்டென்ட்டில் இடம்பெற்றிருக்கக்கூடியது. ஆமாம், இந்த இரண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பேஸ் இன்டென்டேஷனில் இருக்கக்கூடியது. பைத்தான் நிரலை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஜீரோ பேஸ் இன்டென்ட்டில் இருக்கக்கூடியதை ஃபஸ்ட்டு இயக்கப்படும் அப்படின்னு சொல்லி நாம் பார்த்தோம். ஓகே மாணவர்களே, அப்போ இந்த இரண்டு லைன் தான் என்னாகும், முதல்ல இயக்கப்படக்கூடியது. ஓகே, அடுத்தது இயக்கப்படக்கூடியதுதான் என்னது, C++ இருந்தால் மெயின் ஃபங்க்ஷன் ஃபஸ்ட்டு இயக்கப்படும். அதே மாதிரி பைத்தானாக இருந்தால் என்னது, ஜீரோ பேஸ் இன்டென்டேஷன் தான் வந்து ஃபஸ்ட்டு இயக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்குது. சரி, ஓகே மாணவர்களே, இந்த பாடத்தினுடைய இரண்டாவது பகுதி நாம் வந்து இத்துடன் நாம் முடித்துக் கொள்ளலாம். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி மாணவர்களே, வணக்கம்.